வவுனியா நகரசபையின் தற்காலிக சிற்றூழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி இன்றும் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றிய 7 சிற்றூழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி வவுனியா நகரசபை ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். 3 வருடங்களாக பணியாற்றும் ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும் மற்றும் வடமாகாண உள்ளூராட்சி மன்றங்களில் ஆளணி அதிகரிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 30 கோரிக்கைகளை குறித்த ஊழியர்கள் முன்வைத்துள்ளனர். அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் ஆதரவுடன் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் நகரசபையில் பணியாற்றும் அனைத்து ஊழியர்களும் கலந்து கொண்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டவர்களுடன் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் உள்ளிட்ட வடமாகாண சபை உறுப்பினர்களும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்த வவுனியா நகரசபை செயலாளர் குறித்த நியமனங்கள் தற்காலிகமாகவே வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். நிரந்தர நியமனங்களுக்கான புள்ளிகளை குறித்த ஊழியர்கள் பெற்றிருக்கவில்லை என்று தெரிவித்த அவர் பதவிகளுக்கான வெற்றிடங்கள் காணப்படுமாயின் மீள் நியமனம் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார்.